கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலய வருடாந்த திருவிழா வருகின்ற மாதம் 14ஆம் 15ஆம் திகதிகளில் நடைபெறவுள்ள நிலையில் அங்கு நடைபெறும் வேலைகளை மேற்பார்வை செய்யும் நோக்கோடு முன்னெடுக்கப்பட்ட முன்னாயத்த விஜயம் 14ஆம் திகதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. கச்சைதீவிற்கான இவ்விஜயத்தில் நெடுந்தீவு பங்கு தந்தையும் கச்சைதீவு புனித அந்தோனியார் திருத்தல பரிபாலகருமான அருட்தந்தை பத்திநாதன் மற்றும் யாழ் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர், நெடுந்தீவு பிரதேச செயலர், கடற்படை வடபிராந்திய உயரதிகாரிகள், நெடுந்தீவு கடற்படை தளபதி ஆகியோர் கலந்து கொண்டனர். இவ்விஜயத்தின் போது கச்சைதீவை தரிசித்த இக்குழுவினர் அங்கு நடைபெறும் வேலைகளை மேற்பார்வை செய்ததுடன் அங்கு முன்னெடுக்கப்பட வேண்டிய ஏனைய விடயங்களையும் கண்டறிந்தனர்.
கச்சதீவு புனித அந்தோனியார் திருத்தல யாத்திரை பெருவிழா வருகிற பங்குனி மாதம் 14ஆம் 15ஆம் தேதிகளில் வெள்ளி சனி தினங்களிலே நடைபெற இருக்கிறது. யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருள் தந்தை JUSTIN பெர்னார்ட் ஞானப்பிரகாசம் ஆண்டகை சார்பாக உங்கள் எல்லோரையும் யாத்திரை திருத்தலத்துக்கு அன்போடு அழைத்து நிற்கிறோம். எங்களுடைய யாழ் மறை மாவட்டத்தினுடைய ஆயர் பேரருள் தந்தை JUSTIN ஆண்டகையினுடைய தலைமையிலும் வழிகாட்டலிலும் இம்முறையும் இந்த பெருவிழாவை நாங்கள் முன்னெடுக்கிறோம். அதற்கான ஆயத்த ஏற்பாடுகள் இப்பொழுது கச்சதீவு திருத்தலத்திலே தொடங்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த யாத்திரைக்கு இலங்கையினுடைய பல பாகங்களிலும் இருந்து வருகிற யாத்திரிகளை கச்சதீவு பரிபாலகர் என்ற ரீதியிலே அன்போடு வரவேற்று நிற்கிறேன். குறிப்பாக இந்த திருத்தலத்துக்கு நீங்கள் வருகிற பொழுது பங்குனி மாதம் 14ஆம் தேதி காலை 4 மணியிலிருந்து 11:30 மணி வரையும் யாழ் பேருந்து நிலையத்திலே இருந்து குறிகட்டுவான் ஜெட்டி நோக்கி பேருந்துக்கள் புறப்படும். இந்த பேருந்துக்களை பயன்படுத்தி நீங்கள் குறிகட்டுவான் வந்தடைந்து அங்கே ஒரு சில பதிவுகளை நீங்கள் மேற்கொண்டு குறிகட்டுவான் ஜெட்டியிலே இருந்து படகுகளை பெற்றுக்கொண்டு நீங்கள் கச்சதீவு திருயாத்திரை தலத்திற்கு வந்து சேர முடியும் என்பதை உங்களுக்கு அறியத் தருகிறேன். இந்த யாத்திரைக்காக நீங்கள் வருகிற பொழுது வேறு இடங்களிலே நீங்கள் பதிவுகளை மேற்கொள்ள தேவையில்லை என்பதையும் உங்களுக்கு கூறி நிற்கிறேன். குறிகட்டுவான் ஜெட்டியிலிருந்து கச்சதீவு பயணத்திற்கு படகு கட்டணமாக ஒருவருக்கு 1300 ரூபா அறவிடப்படுகிறது. இது ஒரு வழி பயணத்துக்குரிய கட்டணமாகும். நெடுந்தீவு ஜெட்டியிலிருந்து கச்சதீவுக்கான கட்டணமாக ஒருவருக்கு 1000 ரூபா அறவிடப்படுகிறது. இதுவும் ஒரு வழி பயண கட்டணமாக இருக்கிறது. அன்பானவர்களே, அங்கு 14ஆம் தேதி இரவு உணவும் 15ஆம் தேதி காலை உணவும் வழங்கப்படுகிறது. இருந்த போதிலும் நீங்கள் வருகிற பொழுது உங்களுக்கான உணவுகளை எடுத்து வருவது விரும்பத்தக்கது. அதே போல உங்களுக்கான குடிநீரையும் நீங்கள் கொண்டு வந்தால் மிக சிறப்பாக இருக்கும் என்பதை கூறி நிற்கிறேன். சிறப்பாக இது யாத்திரை ஸ்தலம் என்பதனாலே இங்கே வருகிற பொழுது நீங்கள் பெறுமதியான பொருட்களையோ அல்லது பெருந்தொகையான பணங்களையோ கொண்டு வருவது அவ்வளவு விரும்பத்தக்கது அல்ல. அதே போல அங்கே தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய பொருட்களை, பானங்களை கொண்டு வருவதும் விரும்பத்துக்குரிய செயல் அல்ல. ஆகவே இது யாத்திரை ஸ்தலம் என்பதனாலே உங்களுடைய கவனத்தில் இதை எடுத்து யாத்திரைகளை மேற்கொள்ளும்படியாக உங்களை அன்போடு கேட்டு நிற்கிறேன். மேலும் இந்த யாத்திரை ஸ்தலத்திற்கு உங்களை நாங்கள் எங்களுடைய ஆயர் சார்பாகவும் எங்களுடைய மக்கள் சார்பாகவும் அன்போடு வரவேற்கிறோம். சிறப்பாக இந்த ஆண்டு இந்திய பக்தர்கள் வருவதாக கூறியிருக்கிறார்கள். அவர்களையும் இன்முகத்தோடு இந்த இடத்திலே நாங்கள் அன்போடு அழைத்து நிற்கிறோம். உங்களுடைய வருகை எங்களுக்கு மிக மகிழ்ச்சியையும் பூரிப்பையும் கொடுக்கும் என்பது சந்தேகமில்லை. ஆகவே இந்த வழிபாட்டிலே இந்திய பக்தர்கள் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. உங்களை நாங்கள் இருகரம் கூப்பி அன்போடு இந்த யாத்திரைக்கு அழைத்து நிற்கிறோம். நன்றி.